ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போறோம்னா cholapoori. Cholapoori போல உப்பி, ஆனால் நம்ம பெரிய சைஸு கடையில் உள்ள மாதிரி போட போகிறதுல மீடியம் சைஸில் போடுவோம். ஏன்னா நமக்கு அதுக்குள்ள பாத்திரம் தானே இருக்கும், சரியா?
கண்டிப்பா.
அதுக்காக வேண்டி ஃபர்ஸ்ட் என்னன்னா 2 கப்பு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
மைதா மாவு வந்து நல்லா அரிச்சு, எல்லாமே இதில் அரிச்சு எடுத்துக்கிடணும்னா புழு காரியங்கள் பூச்சிகள் எதுவும் இல்லாமல் இருக்க மாதிரி அரிச்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லது.
ம்.
ஓகே, மைதா மாவு எடுத்தாச்சு. நான் 2 கப்பு மைதா மாவு எடுத்தனால நான் இந்த குழிகரண்டியில இந்த ஸ்பூன்ல ஒரு 4 ஸ்பூன் ரவை.
ம். ம். ம்.
ஏன்னா ரவை ரொம்ப போட்டாலும் மாவு எரிகிறோம், அதனாலதான் இந்த மாதிரி குழி ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ம்.
ஓகே, இதுக்கு ஒரு 4 ஸ்பூன். இதே அளவுல 4 ஸ்பூன் வந்து நம்ம தயிரும் எடுத்துக்கிடுவோம். புளிச்ச தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, மோர் வேண்டாம்.
ம். ம்.
சரியா?
ம்.
இனி அடுத்தால பேக்கிங் சோடா.
ம்.
அந்த குழிகரணி ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட வரும். போட்டுட்டு இனி தேவையான அளவு உப்பு. இது ஒன்றும் ஃபர்ஸ்டே கொஞ்சம் நேரமாவே
ம்.
தேவையான அளவு உப்பு. ஏன்னா இது விரவி 1 மணிக்கூர் இருந்தாலுமே நல்லாதான். உடனே சுடதோட ஒரு விரவி ஒரு 1/2 அன் ஹவராவது நம்ம வெயிட் பண்ண வைக்கணும். இப்போ அந்த டைம் நம்ம என்ன செய்யலாம், இதுக்கு தேவையான சப்ஜி ரெடி பண்ணிடலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பூரிமா விரவோம்ல, அதே மெத்தடு தான்.
ஆமா.
இந்த மெஷர்மெண்ட் மட்டும் நம்ம கரெக்டாக ரெடி பண்ணிடணும், அவ்வளோதான். நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விரவி வச்சாச்சு.
ம்.
கொஞ்சமாக குக்கிங் நம்ம பூரி சுடுறதுக்கு எண்ணெய் எடுப்போம்ல, அந்த எண்ணெய் லைட்டாக ட்ரை ஆகாம இருக்கிறதுக்காக வேண்டிதான்.
ம்.
முடிச்சோம். இதுக்கு வந்து நான் அந்த கிரீன் பீஸ் வச்சு ஒரு கறி தான் வைக்க போறேன். குறவா இருக்கிறதுனால நான் கூட உருளைக்கிழங்கு வேக போட்டிருக்கேன். போட்டு பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு சூப்பராக ஒரு குருமா ரெடி பண்ண போகிறோம். குக்கர்லேயே ரெடி பண்ணிடலாமே, ஈஸியாக இருக்கும். வச்சுருவோம். நல்லெண்ணெய் தவிர எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிடலாம். குக்கிங் ஆயில், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய். ஊற்றி மசாலா ஐட்டங்கள் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகம், பட்டை. ஏன்னா நம்ம கறி மசால் பொடி இல்லைன்னா கரம் மசால் பொடி ஏதாவது இதில் ஆட் பண்ணுவோம். அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு ஏலக்காய், 2 கிராம், 1 கிராம்பு, இந்த இலை பிரிஞ்சி இலை, சரியா போட்டு அது நல்லா பொரியட்டு. இது பொரியும் போது நம்ம லைட்டாக என்ன செய்யணும்னா எல்லாமே 2 ஜீரகமும் இது கூட ஆட் பண்ணணும். கடுகு ஆட் பண்ண வேண்டாம், 2 ஜீரகம். போட்டுட்டு அதை லைட்டாக பொரிஞ்சு வரட்டு. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து பல்லாரியில் சின்ன சைஸில் 2 பல்லாரி நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கோம். இது நல்லா வசங்கணும். இந்த இதுக்கு வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு சேர்க்கறதுனால தக்காளி நான் அடிச்சு விடலை, கட் பண்ணி தான் சேர்க்க போறேன். உள்ளியுமே நான் இப்படி தான் கட் பண்ணேன். ரெண்டா கட் பண்ணிட்டு அதை நாலா கட் பண்ணி இப்படி சின்ன சின்ன பீஸா அந்த மாதிரி இந்த வசங்கணும். வசங்கினதுக்கு அப்புறம் நம்ம எல்லா ஐட்டங்களுமே இதில் சேர்க்கணும். வேக வைக்கல, ஒரு அரை பங்கு தான் வேக வச்சிருக்கேன். இது கூட போட்டு நம்ம வேக வைப்போம்ல, அதனால நம்ம இந்த இதில் அடுப்பில் மாற்றுவோம்னு வச்சுக்கோ. ஏன்னா இது ஃபுல் ஃப்ளேமில் ஆயிரும்போது இந்த பாத்திரமே பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால தக்காளி கொஞ்சம் வசங்கின மாதிரி ஆயிட்டுல. இனிமேல் நான் இதில் ஆட் பண்ணக்கூடியது வந்து கறி மசால் பொடி. வச்சுட்டு கூட வந்து காஷ்மீர் சில்லி போடணும். வேற ஒன்றுமே இல்லை. தேவைப்பட்டா இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு சாயப்பா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். உருளைக்கிழங்கு இப்படி போட்டால் போதும். ஏன்னா நம்ம அவிச்சதுக்கு இந்த கறி ரெடி ஆன அப்புறம் குழையலைன்னா மேஷர் வச்சு நம்ம மேஷ் பண்ணி விட்டுருவோம். தேவையான அளவு தண்ணி. இனி நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டியது உப்பு போட்டுடுவோம். நான் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை, தேவைப்படக்கூடியவங்க போட்டுடுங்க. அப்பா 3 பச்சை மிளகு, கொத்தமல்லி கீரை, புதினா. இந்த பூரிக்கு வந்து ரொம்ப லிக்யூடாக வேண்டாம், அதனால ஆமாம் ரொம்ப கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இருக்கணும். அதுக்காக வேண்டி நம்ம இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். இனி குக்கர் விசில் போட்டு, எனக்கு விசில் வந்து ஒரு 3 விசில் போதும், 5 நிமிஷம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கொஞ்சம் குறைச்சி வைப்போம்னா ரொம்ப புகை வந்துடாது. கறியை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வந்து போட்டு பார்ப்போமா?
ம்.
ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் இப்படி இந்த லூஸாக இருக்கும்ல, இப்போ நம்ம வரக்கூடிய மாவுல கொஞ்சம் இப்படி நல்லா டிப் பண்ணிட்டு இப்படி கொஞ்சம், அப்போ அது கொஞ்சம் கட்டியாகும், அவ்வளோதான். சாதா மைதா மாவுனா நம்ம எவ்வளோ இழுத்தாலும் இழுக்க வந்துடும்.
ஆமா.
இது நம்ம ரவை தயிரெல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால தான் கொஞ்சம் விரிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மாவு வரவதுக்குமே நான் வந்து மைதா மாவு தான் எடுத்து வச்சிருக்கேன்னா
ம்.
சைடு அவ்வளோமே ஒன்று போல வந்துட்டுன்னா சரியா போட்டுருமா.
ம்.
பாத்திரம் கொஞ்சம் பெருசா இருந்து சூப்பரா இப்படி நான் இன்னும் ஒன்று கூட சுட்டு காணிக்கேனா
அப்படின்னா அழகா இருக்கும். ம்.
வருதா?
ம்.
இதுதான் இதுதான் cholapoori. எண்ணெய் மட்டும் நல்லா காஞ்சிட்டுனா மீடியத்துலயோ இல்லை சிம்லேயோ வச்சிடுங்க, ரொம்ப முருகிரும்.
ம். கண்டிப்பா.
மாவு ரொம்ப வெந்தாலும் பொங்காது சேவா.
ம். ம்.
ஓகேயா? சூப்பராக நம்ம 3 பூரி கிட்ட விட்டாச்சு. இப்படி இது ஓட்டை விழுந்துட்டு இல்லைன்னா இது எப்படி இருக்கு?
ம்.
நீ கறி ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போமா?
ம்.
கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டு, கேஸ் போட்டு. கறியை பார்ப்போம். இதை வச்சு லைட்டாக நான் இதை வச்சு மேட்ச் பண்ணி விட்ருவேன். ஏன்னா அப்போ ஏன்னா பட்டாணி வந்து முழு பட்டாணியாக கிடக்கதோடி கொஞ்சம் வெந்த பாதி பாதியாக கொஞ்சம் குழஞ்சி இருந்தால் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்.
ம். சூப்பராயிட்டு.
ரைட்டா?
ம்.
இவ்வளோதான். சூப்பராக ஒரு பூரி, சோளா பூரி தான். மெஷர்மெண்ட் மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம்னா, அதே மாதிரி ஒரு 4-5 போட்டு வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா உப்பி அழகு போல வரும். ஆனால் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பாருங்க, அது இருக்குது. பார்த்தா ஹார்டாக இருக்குது அப்படின்னா இல்லை, நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணால் தான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.